நீரே எனக்கு புகலிடம் எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேரு பெற்றவர் ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்சையலை என்னவில்லையோ எவரது மனதில் வஞ்சமில்லையோ அவர் பேர் பெற்றவர் எனக்கு புகலிடம் என் பாவத்தை உம்மிடம் அறிக்கையிட்டேன் என் தீ செயலை நான் மறைத்ததில்லை ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன் சொன்னேன் நீரும் நெறிட்டையும் பாவத்தையும் போக்கினே ஆண்டவரே அகமமகிழு நேரிய உள்ளத்தோரே நீங்கள் அனைவரும் மகிழ்ந்து பாடுங்கள் மகிழ்ந்து பாடுங்கள் மகிழ்ந்து பாடுங்கள் ஆண்டவரே என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே சகோதரிகளே மாதா தொலைக்காட்சி நேயர்களே உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் முப்பத்தி இரண்டாவது திருப்பாடல் தாவிதுக்குரிய இந்த திருப்பாடலுடைய பல்லவியாக இன்று நாம் வாசிக்க கேட்டோம் ஆண்டவரே நீரே என் புகலிடம் தாவிது மனமுவந்து கடவுளை நோக்கி சொல்லுகிறார் கடவுளே நீரே என் புகழிடம் அடைக்கலம் அரண் கோட்டை ஏன் இப்படி தாவீது கடவுளை முழுமையாக தஞ்சம் என ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஏன் கடவுளை புகழிடமாக தாவியது காண வேண்டும் இது தாவீது இந்த திருப்பாடலுடைய துவக்கத்திலேயே சொல்லுகிறார் காரணம் கடவுள் என் குற்றங்களை மன்னித்தார் மறைத்தார் ஏதாவது துவக்கத்தில் பாடுகின்றார் யாருடைய குற்றங்கள் மன்னிக்கப்பட்டதோ யாருடைய பாவங்கள் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர் யாருடைய குற்றங்களை தீச்செயல்களை கடவுள் என்னவில்லையோ யாருடைய உள்ளத்தில் வஞ்சனை இல்லையோ அவர் பேறு பெற்றவர் அன்புக்குரியவர்களே திருப்பாடல் ஒன்று மிக அழகாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது எவையெல்லாம் செய்யக்கூடாது எவையெல்லாம் செய்ய வேண்டும் இதை வைத்து அவர்கள் பேறு பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்று திருப்பாடல் ஆசிரியர் சொல்லியிருப்பார் ஆனால் இன்றைய இந்த திருப்பாடல் முப்பத்தி இரண்டு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது செய்யக்கூடாதவற்றை செய்த பின்னும் கூட ஒருவர் பேறு பெற்றவராக மாற முடியும் கடவுள் நம்முடைய பாவங்களை மறைக்க வல்லவர் மன்னிக்க வல்லவர் நம்முடைய பாவங்களை அவர் எண்ணாமல் இருக்க அவரால் முடியும் நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை விடுவிக்க கடவுளால் இயலும் என்பதை மிக ஆணித்தரமாக தாவீது நம்பினார் நம்பினார் அதை அவர் பெற்றும் கொண்டார் ஒருவர் பேறு பெற்றவராக கடவுள் முன்பாக உயர முடியும் அப்போ என்ன செய்ய வேண்டும் தாவிது என்ன செய்தார் தாவிது தொடரக்கூடிய வரிகளிலே மிக அழகாக சொல்லி கொடுக்கின்றார் நானும் பாவம் செய்தேன் ஆனால் ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்டேன் நானும் பாவம் செய்திருப்பினும் மனமுவந்து ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்டேன் எப்படிப்பட்ட மன்னிப்பு பாவங்களை மறைக்காமல் நேர்மையான உள்ளத்தோடு ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்டேன் பாருங்கள் இதுதான் இந்த திருப்பாடலுடைய மையம் இப்போ மறைக்காமல் என்னுடைய பாவங்களை நான் ஆண்டவர் முன்பாக அறிக்கையிட்டேன் அதனுடைய பயன் என்ன ஆண்டவர் என்னை மீண்டுமாக நீதிமானாக உயர்த்துகின்றார் அந்த திருப்பாடனுடைய கடைசியில் நான் வாசிக்க கேட்கின்றோம் நீதிமான்களே ஆண்டவரில் களி கூறுங்கள் நேர்மையான உள்ளத்தோரே ஆண்டவரில் மகிழ்ந்து பாடுங்கள் மகிழ்ந்து பாடுங்கள் பிறகு பாவம் செய்த பின்பும் கீழே தவறி விழுந்த பின்பும் மீண்டுமாக கடவுள் செய்கின்றார் பாவத்திலிருந்து தூக்கி விடுகின்றார் எழுந்த பின் நீதிமானுக்குரிய இயல்பை கடவுள் நமக்கு உடுத்துகின்றார் அப்போது நாமும் ஆண்டவரை நோக்கி மகிழ்ச்சியோடு பாடுகின்றோம் தாவீது பாடினார் நம்மையும் இன்று பாட அழைக்கின்றார் அன்புக்குரியவர்களே ஏதோ தவ காலத்தை அண்மையிலேயே நாம் துவங்க இருக்கின்றோம் சரியாக பொருத்தமாக இன்றைய திருப்பாடல் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது நேர்மையான உள்ளத்தோடு மறைக்காமல் மறைக்காமல் பாவங்களை அறிக்கையிடுவோம் பாவங்களை அறிக்கையிடுவோம் கடவுள் நம்முடைய பாவங்களை மன்னிக்க வல்லவர் மறைக்க வல்லவர் அன்புக்குரியவர்களே பல நேரங்களில் நாம் இதை செய்வதற்கு பதிலாக நாம் நம்முடைய பாவங்களை மறைத்துக் கொள்கின்றோம் நம்முடைய பலவீனங்களை மறைத்துக் கொள்கின்றோம் நம்முடைய சகோதர சகோதரிகளிடமிருந்தும் சரி அல்லது கடவுளிடமிருந்தும் சரி நம்மையே நாம் மறைத்துக் கொள்கின்றோம் இப்படி ஆதாமும் ஏவாளும் துவக்கத்திலே பாவம் செய்தவுடனே தங்களை மறைத்து கொண்டார்களோ தங்களை மறைத்துக் கொண்டார்களோ அது போல நம்மை மறைக்க நம் முயற்சி எடுக்கின்றோம் பல வழிகளை தேடுகின்றோம் இதாவியது அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை சொல்லுகிறார் மறைக்க வேண்டாம் உங்களுடைய பலவீனங்களை உங்களுடைய பாவங்களை உங்களுடைய தீய செயல்களை நீங்கள் மறைக்க வேண்டாம் காரணம் கடவுள்தாமே அந்த பாவங்களை மறைக்க வல்லவர் மறைக்க வல்லவர் யார் ஒருவர் தங்களுடைய பாவங்களை மறைக்காமல் அறிக்கை அவர்களுடைய பாவங்களை கடவுள் மறைக்கின்றார் எப்படிப்பட்ட ஒரு மேன்மையான செய்தி பாருங்கள் இந்த இறையியல் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள் புனித அகுஸ்தினாருக்கு மிக மிக நெருக்கமான திருப்பாடல் இந்த முப்பத்தி இரண்டாவது திருப்பாடல் மிகவும் அவர் அடிக்கடி இந்த திருப்பாடலை அவர் தியானித்தார் எனவும் அவருடைய படுக்கை அறைக்கு அந்த சுவற்றிலே இந்த திருப்பாடலை அவர் பொறித்து வைத்திருந்தார் எனவும் சாகும் வரை சாகும் வரை அந்த திருப்பாடலை அவர் கொண்டே தியானித்துக்கொண்டே கொண்டே வாழ்ந்தார் எனவும் வரலாறு நமக்கு சொல்லி கொடுக்கிறது அன்புக்குரியவர்களே தகுந்த நேரம் தகுந்த காலம் மறைக்காமல் நம்முடைய பாவங்களை அறிக்கையிடுவோம் ஆண்டவர் நம்முடைய பாவங்களை மறைக்க காத்து கொண்டிருக்கின்றார் கண்களை மூடி அந்த ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம் அன்பு தந்தையே இறைவா அன்ற தாவீது மறைக்காமல் அறிக்கையிட்ட எல்லா பாவங்களையும் ஒரு நொடி பொழுதிலே மறைத்து மீண்டுமாக நேர்மையாளராக நீதிமானாக பேறு பெற்றவராக தாவீதை உயர்த்தினீர் அன்பு தந்தையே இதோ எங்களுடைய பாவங்களை இந்த தவக்காலத்தை துவங்க இருக்கக்கூடிய இந்த நாட்களிலே மறைக்காமல் அறிக்கையிட எங்களுக்கு சக்தியை தாரும் எங்களுடைய பலவீனங்களை மறைப்பதை விட்டுவிட்டு நேரிய உள்ளத்தோடு உண்மையான மனத்தோடு எங்களையே நாங்கள் உன் முன்பாக திறந்து காட்ட எங்களுக்கு சக்தியை தாரும் வாய்ப்பை தாரும் இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி ஜபிக்கிறோம் எங்கள் ஜபம் கேளும் நல்ல தந்தையே ஆமீன்